போதைப் பொருள் பயன்படுத்தினதுக்காக நடிகர் ஸ்ரீகாந்த் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. நடிகை ஸ்ரீரெட்டி சொன்ன சம்பவத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? போதைப் பொருள் பயன்படுத்தின வழக்குல நடிகர் ஸ்ரீகாந்த் கிட்ட போலீசார் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல விசாரணை நடத்தியிருக்காங்க. அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்ட பிரசாத் அப்படின்றவர்கிட்ட இருந்து போதைப் பொருளை நடிகர் ஸ்ரீகாந்த் வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கப்புறமா நடிகர் ஸ்ரீகாந்த சென்னை போலீசார் கைது பண்ணி விசாரணையும் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த கிரைம் உறுதியாகி புழல் சிறையிலையும் அடைக்கப்பட்டிருக்காரு ஸ்ரீகாந்த். இந்த மொத்த சம்பவத்துக்கு பின்னாடியும் என்ன இருக்கு, இது எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நான் வரிசையா சொல்றேன். போதைப் பொருள் தடுப்பு விவகாரத்துல நுண்ணறிவு பிரிவு போலீசார் தீவிரமா சோதனை நடத்திட்டு வராங்க. அந்த வகையில ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்த பிரதீப் குமார் மற்றும் மேற்கு அமெரிக்க கானா நாட்டை சேர்ந்த ஜான் அப்படின்றவரையும் சென்னை ஆயிரம் விளக்கு போலீசார் கைது பண்ணாங்க. அவங்க கிட்ட இருந்து பதினோரு கிராம் கொக்கைன் போதைப் பொருளை போலீசார் பறிமுதலும் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த விசாரணையில தெரிய வந்தது என்ன அப்படின்னா, ஒரு கிளப்ல அறிமுகமான நபர் ஒருத்தர் கிட்ட இருந்து போதைப் பொருளை வாங்கி அதை சென்னையில நிறைய பேருக்கு விற்பனை பண்ணதா பிரதீப் குமார் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட தொடர்ந்து எக்கச்சக்க விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. அதுல என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னா, முன்னாள் அதிமுக உறுப்பினரான பிரசாத்துக்கும் போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா போலீசார் அவர்கிட்டையும் விசாரணை நடத்தியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பெங்களூர்ல வாழ்ந்துட்டு வரக்கூடிய நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் போதைப் பொருளை விற்பனை பண்ணியிருக்காரு. இப்போ இவரையும் கைது பண்ணி மொத்த பேரையும் வச்சு சென்னை போலீஸ் விசாரணை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த விசாரணையில தான் தெரிய வந்திருக்கு, முன்னாள் அதிமுக பிரமுகர் கிட்ட இருந்தே நடிகர் ஸ்ரீகாந்தும் போதைப் பொருளை வாங்கியிருக்காரு. சென்னை போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீசார் நடிகர் ஸ்ரீகாந்தை கூட்டிட்டு வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அவர் போதைப் பொருள் பயன்படுத்துறதை கண்டுபிடிக்கிற வகையில அவரோட ரத்தத்தை பரிசோதனையும் பண்ணியிருக்காங்க. நடிகர் ஸ்ரீகாந்த் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு ரத்த பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் ஸ்ரீகாந்தை மறுபடியும் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு வந்து போதைப் பொருளை நீங்க பயன்படுத்தினீங்களா இல்ல விற்பனை பண்ணீங்களா அப்படின்னு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல விசாரணை பண்ணியிருக்காங்க. இதுல போதைப் பொருள் பயன்படுத்தினது தெரிய வந்ததுனால அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சென்னையில உள்ள ஒரு கிளப்பை சேர்ந்த கொக்கைன் போதைப் பொருளை தான் ஸ்ரீகாந்த் பயன்படுத்தியிருக்காரு. ஸ்ரீகாந்த் மட்டும் இல்ல, நடிகர் ஸ்ரீகிருஷ்ணா, அதாங்க கழுகு படத்துல ஹீரோவா நடிச்சார்ல, அவருமே போதைப் பொருள் பயன்படுத்தினதை பார்த்ததா ஏற்கனவே கைது செய்யப்பட்டுட்டாரு. இந்த நிலைமையில ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் விற்பனை பண்ணதுக்காகவோ போதைப் பொருள் பயன்படுத்தினதுக்காகவோ இன்னைக்கு கைது செய்யப்பட்டு புழல் சிறையிலையும் அடைக்கப்பட்டுட்டாரு. இப்படி ஒரு சூழ்நிலையில இந்த சம்பவம் சூடு பிடிக்கிற வகையில ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. உங்க எல்லாருக்குமே நடிகை ஸ்ரீரெட்டி ஞாபகம் இருக்குல்ல? சில மாசங்களுக்கு முன்னாடி இன்டர்வியூ கொடுத்து திடீர்னு பயங்கர வைரலா மாறினாங்க. அவங்களோட பழைய இன்டர்வியூல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஒரு பிரபல நடிகர் எனக்கு படத்துல நடிக்க வாய்ப்பு வாங்கி தரதா என்னை கூட்டிட்டு போய் போதைப் பொருளுக்கு அடிமையாக்குனாங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, அந்த இடத்த பார்க்கும்போது ஷூட்டிங் நடக்கிற மாதிரியே தெரியல. அங்க பயந்துகிட்டே தான் நான் போனதா ஸ்ரீரெட்டியும் சொல்லியிருந்தாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா போதைப் பொருள் பயன்படுத்த சொல்லி என்ன ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க. ஆரம்பத்துல நான் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அந்த நடிகர் மட்டும் இல்லாம அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து என்னை உடல் ரீதியா துன்புறுத்தலும் பண்ணாங்க. கூடவே என்னோட உதட்டுக்கு அடியில கொக்கேன் அப்படின்ற ட்ரக்கை தடவி விட்டாங்க. அதை தடவுனதுக்கு அப்புறமா என்னோட உதடு தொடங்கி என்னோட உடம்பு ஃபுல்லா மரத்து போயிடுச்சு. அடுத்த நாள் சாயங்காலம் வரைக்கும் நான் என்ன பண்ணேன், எப்படி இருந்தேனே எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை அப்படின்னு ஸ்ரீரெட்டி அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீரெட்டி இந்த இன்டர்வியூ கொடுத்து பல மாசங்கள் ஆச்சு. ஆனா அதை அப்படியே இப்ப எடுத்துட்டு வந்து ஸ்ரீகாந்த் விஷயத்தை கூட கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டு விஷயத்துலயும் காமனா இருக்கக்கூடிய ட்ரக் அப்படின்னா கொக்கைன் தான். அந்த டைம்ல அந்த பிரபல நடிகர் யார் அப்படின்னு ஸ்ரீரெட்டி சொல்லவே இல்லை. இப்ப பார்க்கும்போது ஸ்ரீகாந்த் தான் அந்த பிரபல நடிகரா அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. நடிகர் ஸ்ரீகாந்துக்கு இப்ப பெருசா பட வாய்ப்புகள் இல்ல. இருந்தாலுமே கிடைக்கக்கூடிய படங்கள்ல நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இப்பவுமே ஒரு படங்களுக்கு ஐம்பது லட்சம் வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு ஸ்ரீகாந்த். அவரோட மொத்த சொத்து மதிப்பு பதினஞ்சு கோடி. ஒரு காலத்துல முன்னணி நடிகரா இருந்த இவர் இப்ப பட வாய்ப்புகள் இல்லாம தவிக்கிறாரு. இருந்தாலுமே இந்த மாதிரி விஷயத்துக்காக கைதானதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.